அன்பு நேயர்களே வணக்கம். பகையை வெற்றி கொள்வதற்கு ஏதாவது பாசுரம் இருக்கா அப்படின்னுட்டு ஒரு அன்பர் கேட்டிருக்கிறார். இன்னொரு அன்பர் உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு ஏதாவது நல்ல பாசுரம் இருக்கா? இன்னொருத்தவர் சந்தான பாக்கியத்துக்கு நல்ல பாசுரம் இருக்கா? எல்லா பாசுரங்களும் நிறைய பாசுரங்கள் இருக்கு, அற்புதமான பாசுரங்கள் இருக்கு. பசங்க பிறக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, அந்த பசங்க நல்லபடியா வாழணும், அது ரொம்ப முக்கியம் இல்லையா? சந்தான பிராப்தி கிடைச்சிட்டா அதுவே ஒரு பெரிய பேரு, அது ஒரு பேரு தான். ஆனா அது கிடைச்சியும் கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. ஏண்டா இந்த பிள்ளைய பெத்தோம் அப்படின்னுட்டு நினைக்கக்கூடிய அளவுக்கு வந்துடக்கூடாது இல்லையா? அந்த அப்ப ஒரு காலத்துல சொன்னாமா, அதாவது 1000 பசங்க அவனுக்கு வேணுமா, இல்ல உத்தமமான ஒரு பையன் வேண்டுமா? உத்தமமான ஒரு பையன் தான் வேணும்னுட்டு சொன்னார். அந்த மாதிரி பலச்சுருதியில ரொம்ப அழகா சொல்றாரு. அதாவது மக்களை பெறுவர்களேன்னுட்டு பாட்டு கிடையாது. மாயன் மணிவண்ணன் தாழ்பணியும் மக்களை பெறுவர்களே. எவ்வளவு நுட்பமா வார்த்தைகளை வச்சு ஆழ்வார் ஒரு பாசுரத்தை கொடுத்திருக்கிறார் பாத்தீங்களா? இந்த மாதிரி நிறைய இருக்கு. இப்ப இந்த பதிவுல பகையை அழிப்பதற்கான பாசுரம். பகை பகை என்ன என்ன பார்க்கணும். ஏன் இந்த காலத்துல என்ன பகை இருக்க போகுது? புறப்பகை என்னட்டு ஒரு பகை இருக்கு, அகப்பகை அப்படின்னுட்டு ஒரு பகை இருக்கு. புறப்பகை புறப்பகைன்னா நம்ம மேல அது இருக்கு இல்லையா? அடுத்தவன் நல்லா இருக்கணும்னுட்டு எவன் நினைக்கிறான்? நீங்க போய் ஒருத்தவர்கிட்ட போயிட்டு நீங்க நல்லா இருக்கிறேன் அப்படின்னுட்டு நீங்க சொன்னாலே அவன் மூஞ்சி போற போக்க பாத்தீங்களா? நீங்க நல்லா நீங்க கஷ்டப்படுறீங்க, ஐயா எனக்கு இந்த வலி இருக்கு அந்த வலி இருக்குன்னா அவன் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே கேட்பான், அப்படியாங்க அப்படியாங்க சரியா போயிடுங்க. அவன் சரியா போயிடுங்கன்னா இருக்கட்டும்னு தான் அர்த்தம் இல்லையா? அதே மாதிரி உங்களுடைய கஷ்டத்தை சொல்றீங்க, கஷ்டத்தை சொல்லும்போது அவன் என்ன சொல்லுவான், சரி சரி ஆளு பெரிய அளவுல ஒன்றும் வளர்ந்தல்ல போல இருக்கு அப்படின்னுட்டு அவன் நினைப்பான். இது மறைமுகம். ஒருவனுடைய நெஞ்சை மட்டும் நேரடியாக நிஜமாலுமே வாழ்த்துகிறவர்கள் இருக்கிறார்கள். அதனால்தான் நல்ல ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம ஏன் திஷ்டி சுத்தி போடுறோம்? 10 பேர் வீட்டுக்கு வர்றோம், 10 பேர் வந்தவனே ஏன் திஷ்டி சுத்தி போடுறோம்? அந்த காலத்துல ஸ்ரீரங்கத்துக்கே திஷ்டி சுத்தி போட்டார் இல்லையா? எதுக்காக போடுறோம்? ஆனா 10 பேரும் ஒரே மாதிரியா இருக்க மாட்டாங்க. போய் கல்யாண மாப்பிள்ளைகள்லாம் ஏன் திஷ்டி சுத்தி போடுறோம்? நம்ம 2000 பத்திரிகை வச்சிருக்கிறோம் ஊர் முழுக்க. அவன் பாக்குறான், ஏ எப்பா என்ன இப்படி கல்யாணம் பண்றானே அப்படின்ட்டு 10 பேர் நினைப்பான். அதுக்காக என்ன பண்றான், உடனே திஷ்டி சுத்தி போடுறோம் இல்லையா? எல்லாருக்குன்னு ஒரு மாதிரியா இருக்காது. எல்லாருக்கும் நம்ம கோயிலையே சிதைக்கக்கூடிய அளவுக்கு. அதனாலதான் காப்பிடவாரா என்று பெரியாழ்வாரே பெருமாளுக்கே பாசுரம் படுறாரு. எதுக்கு பல்லாண்டு படுறாரு? ஐயோ இவன் ஏதாவது இந்த காலம் நடையாடுகின்ற தேசத்திலே உமக்கு என்பருமோ சர்வாதிகனான எல்லாவற்றையும் படைத்து காக்கின்ற அந்த எம்பெருமான் சர்வ சக்தன் சர்வஜன் அவனுக்கே திருஷ்டி வந்துரும்னு சொல்லும்போது நம்ம எப்படி இல்லை? ஆகையினால பகை என்பது நம்ம நல்லா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நமக்கு வேட்டு வைக்கிறவன், கூடவே இருந்து குழி பறிக்கிறவன் இல்லையா, நமக்கு இடைஞ்சல் செய்யறது நமக்கே தெரியாம இடைஞ்சல் பண்றவன், அவனுக்கும் தெரியாம இடைஞ்சல் பண்றவன் இல்லையா, நமக்கா அவனுக்கா என்று சொல்லுகின்ற பொழுது நமக்கு விட்டு தராமல் தனக்கு வேண்டியதை செய்து கொள்ளுகின்றவன், நமக்கு வருகின்ற வாய்ப்பை கெடுக்கின்றவன். ஒண்ணு வேண்டாம், ஒரு பேச்சாளர் ஒரு காலத்துல என்கிட்ட சொன்னாரு, இத பாருங்க, அங்க போய் நீங்கன்னா ஒரு பேச்சாளர் தான் உங்களை கூப்பிட்டு இருக்கிறாரு, அங்க போய் ரொம்ப எல்லாம் நல்லா பேசிடாதீங்க. ஏன்னு சொன்ன, நல்லா பேசினா அடுத்த தடவை உங்களை கூப்பிட மாட்டாரு, நல்லா பேசினா அடுத்த தடவை அவருக்கு அடங்குற மாதிரி பேசுங்க. இப்படி சொன்ன ஒரு பேச்சாளர் கூட எனக்கு தெரியும், பேரை சொல்ல நான் விரும்பல. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒரு 4 ஆர்டிகல் ஒரு இடத்துல வந்துருச்சுன்னா ஐயோ என்ன நிறைய எழுதுறீங்க அப்படின்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. நிறைய ஒண்ணு வேண்டாம், யூடியூப்லயே நிறைய வியூஸ் பாத்துட்டீங்கன்னா இது பாட்டு எக்கச்சக்கமா பாக்குறாங்க அப்படின்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. அதனால புறப்பகை, அந்த பகை கூட நம்ம அதுலயே தெரிந்த பகை தெரியாத பகை இருக்கு. அகப்பகைன்னுட்டு இருக்கு, தனக்கு தானே ஆப்பு வச்சிருக்கிறவன் இருக்கிறான். எப்படி தனக்கு தானே? நமக்கு நம்முடைய புலன்கள் பகை. உள்ளமோ ஒன்றில் நில்லாது ஓசையில் எரி நின்று உண்ணும் கொள்ளிமேல் எறும்பு போல குழையுமால் எந்த உள்ளம்னுட்டு ஒரு நிலையில இல்லாம இருக்கக்கூடிய நமக்கு நல்லது கிடைக்கும் போது நம்மளே ஆஃப் ஆயிடும். அப்படி இருக்கக்கூடிய அகப்பகைகள். இந்த அகப்பகை புறப்பகை இரண்டு பகைகளையும் வெல்வதற்கு நமக்கு சக்தி இருக்கா அப்படின்னு சொன்னா ஐம்புலன்களை வெல்லக்கூடிய சக்தி அறிஞர்களுக்கு கூட கிடையாது, அறிஞர்களுக்கு கூட கிடையாது, மகான்களுக்கு கூட கிடையாது. அவனே கொஞ்சம் வழுக்கி விட்டுருவான். அப்ப யாருக்கு இருக்குன்னு சொன்னா அவன் தன்னை நம்பாமல் தன்னுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மாவை காப்பாற்றுகின்ற அந்த பரமாத்மாவை நம்புகின்றான். அந்த பரமாத்மாவை நம்புகின்றான். அப்ப அவனுடைய பிரார்த்தனை எப்படி இருக்கணும்? என்னுடைய அகப்பகையை அழிய வேண்டும், என்னுடைய புறப்பகையும் அழிய வேண்டும். இது ரெண்டும் இருக்கு. பகை இல்லாத ஒரு நல்ல விஷயம் இருக்குதுன்னா அவன் தான் பெஸ்ட் அர்த்தம். பெஸ்ட் ஆச்சாரியர்களுக்கே வந்திருக்கு, ஆச்சாரியர்களுக்கே வந்திருக்கு, மாமனிகளுக்கு அந்த மாதிரி வந்திருக்கு, மாமனிகளுக்கு வந்த நம்பிள்ளைக்கு வந்திருக்கு. கந்தாடை தோழப்பனுங்கிறவர் இவருக்கு ஒரு திடு திடு திடுன்னுட்டு புகழ் வந்த உடனே நம்பெருமாள் கோஷ்டியா நம்பிள்ளை கோஷ்டியான்ன உடனே கண்ணா பின்னான்னுட்டு அவருக்கு அசூயை. பெரியவங்க தான், அசூயை வந்துருச்சு, பதிவு இருக்கு, இப்ப அசூயை வந்துருச்சு. அப்ப அவர் என்ன தெரியுமா நினைச்சாரு? அசூயை வர்ற அளவுக்கு நம்ம நடந்துகிட்டோமே, இப்ப அவருக்கு ஒரு குற்றம் வந்து விட்டதேன்னு நினைக்கிறார், தனக்கு பழி வந்துடுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப அந்த அவருக்கு வரக்கூடாதாச்சே, அவருக்கு வந்துருச்சே வர்ற மாதிரி. அதனாலதான் பதஞ்சலி யோக சூத்திரத்துல ஒரு விஷயத்த சொல்றாங்க, எப்ப அவங்ககிட்ட நகை நட்டு கார் பங்களா இருந்தா எக்ஸிபிட் பண்ணாத, பிறருக்கு அது பொறாமை, அசூயை உன் மீது உள்ளவ எல்லாத்தையும் உண்டாக்கும். அதனால நீ முடிஞ்சா அதை வச்சுக்கிட்டு உதவி பண்ண பாரு, இல்லையா? அடுத்தவன் பசியோடு வருந்துகின்ற பொழுது நீ இலை போட்டு அலங்காரமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான்னா, அவனுக்கு ஒரு உருண்டை கூட கொடுக்காம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான்னா அதை விட பெரிய பாவம் இல்லை இல்லையா? அது பாவம் என்பது பதஞ்சலி யோக சூத்திரம். நீ உன்னுடைய இதே இல்லாதவர்கள் முன்னாடி காண்பித்து அவர்களுடைய பொறாமையை தூண்டி பாவம் செய்ய வைக்காதே. அதனால அகப்பகை புறப்பகை இது ரெண்டும் முக்கியம். சரி, இப்போ இந்த பகையை நீக்குவதற்கு யாரிடத்திலே சரணடைய வேண்டும் என்பதை ஒரு அழகான பாசுரமா திருமழிசை ஆழ்வார் திருச்சந்த விருத்தத்திலே காட்டியிருக்கிறார். அந்த பாசுரம் தான் இப்ப மேல வருது. அது அகப்பகை புறப்பகையை அழிப்பது. சுரும்பரங்கு தன்துழாய் துதை தளர்ந்த பாதமே, சுரும்பரங்கு தன்துழாய் துதை தளர்ந்த பாதமே, விரும்பி நின்றிறைஞ்சுவோர்க்கு ரங்க ரங்க வாணனே, கரும்பிருந்த கட்டியே கடல் கிடந்த கண்ணனே, இரும்பரங்க வெஞ்சரம் துறந்த வில்லி ராமனே. எப்படி தமிழ் எப்படி இருக்கு பாருங்க. அகப்பகை புறப்பகை மட்டும் கிடையாது இல்லையா? நமக்கு மொழிப்பகை கூட போயிடும் இந்த பாட்டு படிச்சு. எப்படிப்பட்ட பாட்டு பாருங்க. சுரும்பரங்கு, சுரும்பு அரங்கு தன் துழாய், எல்லா விதமான அந்த வண்டுகள் எல்லாம் கிர்ருன்னுட்டு அவங்க இசை பாடி வந்து அந்த இருக்கக்கூடிய திருத்துழாய் அது ரொம்ப நெருக்கமா இருக்கு. துதை தளர்ந்த விகசிக்கின்ற திருப்பாதம் துழாய், திருத்துழாயினால் விரும்பி விரும்பி நின்று இறைஞ்சுவோர்க்கு. அவன் ஆஸ்டிதன் இல்லையா? பற்றுபவர்கள் பற்று இல்லாதவர்கள் ரெண்டு பேரும் தான். பற்று உள்ளவர்களை காப்பாற்றுவான். பகவானிடத்திலே பற்று விரும்புகின்றவர்களை, விரும்பாதவர்கள் சொல்லாதேன்னுட்டு கீதையிலே சொல்லியிருக்கிறான். பற்றலர் வீய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர்முன் நின்றானை. பற்றலர் வீய, அப்ப பற்றுள்ளவர்கள் வாழ. மாமகா பாண்டவா என்கிறான். எனக்கு வேண்டியவன் பாண்டவன், உனக்கு அவனுக்கு என்னடா உறவு என்ன? எனக்கு வேண்டியவன், என்னை விரும்புகின்றவர்கள். விரும்பி நின்று இறைஞ்சுவோர்க்கு இறங்கு அரங்க வாணனே. நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? கரும்பிருந்த கட்டியே, கரும்பிருந்த ஒரு கரும்புல காய்ச்சி ஒரு கட்டி அப்படின்னா எவ்வளவு வீண் அக்காரம் அப்படின்னு சொல்றோமா? அக்கார அடிசில்னு சொல்றோம், அக்கார கனின்னு சொல்றோம். கரும்பிருந்த கட்டியே கடல் கிடந்த கண்ணனே, கடல் கிடந்த கண்ணனே, பார்க்கடலிலே துயின்றவனே, இரும்பரங்க வெண்சரம் துறந்த வில்லி ராமனே. இரும்பரங்க வெண்சரம், ரொம்ப வலிய அந்த அரக்கர்களை எல்லாம் மாய்ப்பதற்காக கடுமையான சரங்களை செலவித்தாய் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுதான் சொல்றோம். அந்த அம்புகள் நம்மிடையே விட்டு வலிய இந்த நெஞ்சம் அரக்க நெஞ்சத்தை அழித்து நல்ல நெஞ்சத்தை கொடுத்து உன் மீது பணிய வைத்து என்னுடைய அகப்பகையையும் நீ ஓட்ட வேண்டும், புறப்பகையையும் ஓட்ட வேண்டும், பகையில்லாத நல்ல வாழ்க்கையை நான் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த பாசுரம். திருமழிசை ஆழ்வானுடைய திருச்சந்த விருத்தம். இதை சொன்னா தமிழ் வளரும், பகை மறையும். அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு பாசுரம். காப்பு செய்யலாவுடன் நீங்க இருந்துக்கலாம். இது பகவானுக்கு மங்களாசாசனம் பண்றது. பகவானுக்கு மங்களாசாசனம் அடியோமோடும் நின்னோடும் என்று சொன்னதால நமக்கும் அது நல்ல வாழ்க்கையை தரும் என்பதை மறந்து விட வேண்டாம். இந்த பாசுரத்தை சொல்லுங்கள், வளமான வாழ்க்கையை வாழுங்கள்.